நாடாளுமன்ற தேர்தல் பக்கத்துல வந்துட்டாலே அரசியல் கிச்சடிகள் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அரசியல்வாதிகள்.
ஆ. ஆமா.
அதுவும் ராகுல் காந்தி இருக்காருல்ல, உப்பு வெங்காயம் தயிர் சாதம்னு சொல்லிட்டு பச்சையில கிண்ட ஆரம்பிச்சிருவாரு.
ம். என்ன? ஆ. அதான்.
இன்னைக்கு வேறொரு அரசியல்வாதி கூட சேர்ந்து சமையல்லாம் பண்ணியிருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல்ல வேற ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
எல்லாத்தையும் ஷோக்குள்ள போய் டீட்டெயிலாக வந்து பேசிடலாம்.
பாத்துருவோம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் வெங்கடேஷ்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. எதிர்கட்சிகள் கூட்டம், முதல் கூட்டம் பாட்னாவில நடந்து முடிஞ்சப்ப லாலு பிரசாத் யாதவ் 2024 நாங்க ஜெயிக்கணுங்கிறத தாண்டி முக்கியமான விஷயம் சொன்னாரு.
ம். ம்.
ராகுல் காந்தி சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும், அப்பதானே அவங்க அம்மா சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா.
பெரியவங்களாம் நாங்க இருக்கோம், நாங்கெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணி நல்லா தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கோங்கலாம் அந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு.
ம். வாங்க அதானே. ஆமா. ஆ.
இப்ப அடுத்த ஸ்டேஜ் வந்திருக்காரு, மூணாவது மீட்டிங் முடிஞ்சு சமையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு ராகுல் காந்திக்கு லாலு பிரசாத் யாதவ்.
என்னவா? ஓஹோ! அந்த கூட்டணி சமையல் வந்து லல்லு சொல்லி கொடுத்தது தானா?
ஆமா, டெல்லி லாலு பிரசாத் யாதவ் வீட்டுக்கு ராகுல் காந்தி வந்து போயிருக்காரு.
ஆ. ம்.
அங்க வந்து சம்ப்ரான் மட்டன், அதை வந்து ஃபேமஸான ஒரு மட்டனா பீகார்ல, அதை நான் சொல்லித்தரேன், அதே மாதிரி நீங்க செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம். பீகார்ல. ம்.
லாலு பிரசாத் யாதவ் செய்முறை சொல்ல அவர் வந்து அப்படியே கலக்க ரெண்டு பேரும் மட்டன் செஞ்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே அரசியல் பத்தி வந்து பேசியிருக்காங்க.
ம். ம். ஆ. ஓகே.
லாலு பிரசாத் யாதவ் 7 வயசுல இருந்து இந்த பிரியாணி, இந்த மட்டன் வந்து செய்ய தெரியுமா.
ம்.
அதே மாதிரி ராகுல் காந்திக்கு வந்து ஐரோப்பால இருந்தப்ப சமையல் கத்துக்கிட்டாராம் அவரு.
ஓஹோ! ம்.
பட் தேர்ந்த சமையல் கலைஞர் இல்லைங்கிறதையும் குறிப்பிடுறாரு.
ம்.
ஆனால் நான் சமைப்பேன் அப்படிங்கிறதையும் சொல்றாரு.
ஓஹோஹோஹோ!
ஆமா, அப்புறம் அரசியலை பத்தி என்ன சொல்லுவாங்க, 2024 நாங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஒரு டெம்ப்ளேட்டா சொல்லி முடிச்சிருக்காங்க.
அதாவது ம். ஆமா. சாப்பாட்டுக்கு அப்புறம் லைட்டா அரசியல் பேசிட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா
ஆனா லாலு பிரசாத் பண்றது பாருங்க, ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணிக்கணும்னாங்க, இப்ப வந்து சமையல் கத்துக்க அப்படின்றாரு.
ஆமா, அடுத்து பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருவாருன்னு நினைக்கிறேன் லாலு பிரசாத் யாதவ்.
ஆமா.
2024 எலெக்ஷன் முடிவு அப்படியே இப்படியோ.
ம்.
ஆனா அவர் ஒரு விஷயத்தை புரியா இருக்காரு லாலு பிரசாத்.
ஆ.
ராகுல் காந்தி கல்யாணத்தை பண்ணி பாத்திரணும்ப்பா, இந்த பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, என் காலம் இருக்கிறதுக்குள்ளார உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறார் ராகுல் காந்திக்கு.
ஆ. பண்ணி ஆகணும்பா. ஆ.
ஓகே, கல்யாணம் பண்ணா நல்லதுதான்.
அதான். ம்.
சரி, அப்படியே இந்த சைடு திரும்பணும்னா இந்த சைடு தான் ஒரே வந்து ஆக்ஷன் இதா இருக்குல்ல, BJP side.
Correct.
ஒரே நாடு ஒரே தேர்தல், இது சம்பந்தமாக குழு அமைச்சிருக்க மத்திய அரசு. அதுக்கு தலைமை யாருன்னா முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த்.
ஆமா.
இப்ப முன்னாள்ல மிக உயர்ந்த பதவியில் இருக்கவங்க டக்குனு ஏன் கீழே இறங்குறாங்கன்னு புரியவே இல்லை.
அதுதான்.
இதுக்கு முன்னாடி பாக்குறப்ப ரஞ்சன் கோகாய் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருந்தவர், இப்ப இந்தியாவுக்கே ஒரே ஒரு நபர்னா அவரு தான்.
ம். ம். ஆமா.
ஆனா அந்த பதவியில இருந்து வந்த உடனே டக்குன்னு போய் வந்து எம்பி ஆனாரு. அது ஆமா, ஒரு 250 பேர்ல ஒருத்தரா வந்து மாறி இருக்காரு.
ராஜ்யசபா எம்பி ஆனாரு. ம். ம்.
இப்ப இவரு முன்னாள் குடியரசுத் தலைவர், டக்குன்னு பார்த்தா ஒரு குழுவுக்கு வந்து தலைவராக இருக்காரு.
ம். தலைவர் இருக்காரு.
ஆமா, இப்ப அந்த குழுவுல 8 பேர் வந்து போட்டிருக்காங்க.
ம்.
அந்த 8 பேர்ல 7 பேரு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு தீவிரமா ஆதரவு தெரிவிக்க நபர்களாம்.
ஆ.
இப்ப இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அது எப்படி இருக்கும்? இப்பயே ரிசல்ட் தெரியுது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த குழுவில் யார் யார் இருக்கான்னு நான் சொல்றேன். முதல் நபர் அமித்ஷா, உள்துறை அமைச்சர்.
ம்.
அவர் சொல்றபடிதான் எல்லாருமே நடக்கிறாங்க, நடக்குது. பல திட்டங்கள், பல செயல்பாடுகள், பின்னணிகள் எல்லாமே அவர் தான் மூல காரணம்.
ஆமா. ம். ஆமா.
குலாம் நபி ஆசாத் காங்கிரஸ்ல இருந்து வெளியேறி பிஜேபி தான் திரும்பி ஆட்சி பிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கவர்.
ஆமா. ம்.
அடுத்து வந்து ஹரிஷ் சால்வே, இவர் வந்து மூத்த வழக்கறிஞர். வாஜ்பாய் கவர்மெண்ட் அமைக்கப்பட்டப்ப இவர் வந்து அரசோடைய சொலிசிட்டர் ஜெனரலா வந்து இருந்தவர். இப்போ வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய 370 சிறப்பு அதிகார நீக்கம், டெல்லி அதிகார பறிப்பு வழக்கெல்லாம் இவர் தான் வாதாடிக்கிட்டு இருக்காரு மத்திய அரசு சார்பாக.
ஓகே. ஓஹோஹோஹோ!
அபாஸ் காசியாப், இவர் யாரும் நுபூர் சர்மா விவகாரத்துல எல்லாம் பங்கெடுத்து பல டிபேட்லயும் ஒரே நாடு ஒரே தேர்தல் அவசியம்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்க ஒரு நபர்.
ம். ஓகே.
அப்புறம் NK Singh, இவர் வந்து எக்ஸ் IAS officer, Janata தளத்துல வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு.
ம். ம்.
2014 பிஜேபி இணைஞ்சிட்டாரு.
ம்.
2017 2020 வரைக்கும் நிலைக்குழு தலைவராகவும் இருந்திருக்காரு பிஜேபி ஆட்சியில.
ஓ! ஓஹோஹோ!
அடுத்து வந்து சஞ்சய், இவர் வந்து முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்துக்கு செயலாளராக பணியாற்றியவர் இந்த சஞ்சய்.
ம்.
இவர் அந்த குழுவில் வந்து இருக்காரு.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, இவர் வந்து காங்கிரஸோடைய எம்பி. இவர் வந்து இப்ப விலகிட்டாரு.
ம். ஆமா.
வேணவே வேணாங்க, ஏங்க எல்லாமே நீங்களே இருக்கீங்க, நான் கண் துடைப்பா என்னை நீங்க சேர்த்துருக்கீங்க, எதுக்கு நான் இருக்கணும், நான் விலகிறேன்னு விலகிட்டாரு.
ஆ. ஆ. அதான்.
ஆனா இதுக்கு பிஜேபி சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் அந்த ராகுல் காந்தி குடும்பத்திலிருந்து அழுத்தத்தின் காரணமா தான் அவர் விலகி இருக்காரு, அவர் தனிப்பட்ட அந்த முடிவு எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் வந்து ஒரு காரண காரியத்தை வந்து பூசிட்டாங்க.
ம். ம். அது எப்படி ஒரு கட்சியில இருக்கிற தனிப்பட்ட முடிவு எப்படி எடுக்க முடியும்? கட்சியோடைய முடிவு தான் எடுக்க முடியும். அவர் வந்து இந்த மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற அடிப்படையில வந்து ஆதிரஞ்சன் சௌத்ரி வந்து அந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அது வந்து அவர்கிட்ட எல்லாம் கேட்கல போல இருக்கு.
ஆமா ஆமா
நீ வரீங்களா இல்லையா அப்படின்லாம் கேட்கல போல இருக்கு.
ஆமா.
சரி உங்களுக்குன்னு ஒரு இடம் தரோம், சும்மா இருந்துட்டு போங்க அப்படின்னு இருக்காங்க.
சரி, இவரை சேர்த்து கார்கே சேர்த்துருக்காங்கல்ல, 7 பேர் டஃப் கொடுப்பாப்புல ஒரே ஆளா இறங்கி.
நீ என்னதான் இருந்தாலும் 2ல 1 தொடர்ந்து தான் சொல்ல போறாங்க. என்ன பண்றது?
ஆமா, ஒரே ஒரு ஆளை காட்டிட்டு 2ல 1 தொடர்னா எப்படி தொட முடியும்?
ம்.
மத்திய அரசு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ம். ஆமா.
இப்ப செப்டம்பர் 18ல இருந்து 22 வரைக்கும் நடக்க போகுது.
ம்.
இதெல்லாம் முக்கியமா கேள்வி நேரமே கிடையாதான்.
ஓஹோ.
புதிய நாடாளுமன்றத்துல முத முதல் கூட்டுறதா சொல்றாங்க.
இல்ல கேட்டா மட்டும் பதில் வந்துருமா? என்ன கேள்வி நேரம் வச்சா என்ன வைக்காட்டி என்ன?
அவன் பதில் தெரிஞ்சாதானே சொல்றதுக்கு. இப்ப வேற சிஏஜி அறிக்கை வெளியாக இருக்கு, அதானி மேல மீண்டும் குற்றச்சாட்டு வந்திருக்கு ரெண்டாவது முறை.
ஆ. ம்.
பல கேள்விகள் இருக்கா இல்லையா எம்பிக்களை கேள்வி கேட்கறதுக்கு?
ஆமா. அதான். ம்.
அதான் கேள்வி நேரமே இல்லைன்ட்டாங்க, நாங்க சொல்றதை மட்டும் நீங்க கேட்டுட்டு போங்கன்ட்டாங்க.
இல்லன்ட்டாங்க. ரைட்டு. Okay, okay, okay. அதான் இவரு திமுக துரைமுருகன் சொல்லியிருக்காரு, எதுக்கு வந்து தயாரா இருங்க, நாடாளுமன்ற தேர்தல் வருது, இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலுக்கும் தயாரா இருங்க, சும்மா போகும்போது ஒரு கம்போட போகணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெடியா இருங்க, என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுமே சொல்ல ஆரம்பிச்சிருச்சு.
இல்ல ஓகே ப்ரோ, தமிழ்நாட்டுல ஓகே ப்ரோ. இப்ப கேரளால எப்படி ப்ரோ அது?
ம். ஆ.
கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் அங்க வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி. அவங்க சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி பிரச்சாரம் பண்ண முடியாது, தேர்தல் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி பிரச்சாரம் பண்ண முடியாதுல்ல, அங்க சிக்கலாகும்ல.
முடியாது. அது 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 இந்தியா கூட்டணியில இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இப்படி ஒத்துமையா இருக்கோம் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படியாவது உடைக்க பாக்குறாங்க.
இப்ப சட்டமன்ற தேர்தலும் சேர்த்து நடத்தினா நீங்க சொல்ற மாதிரி எதிர் எதிராக நிக்க வேண்டியது வரும். அதனால வந்து வேணுக்குமே பிளான் பண்ணி இந்த நேரத்துல வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வராங்கன்றாங்க.
இல்ல மக்கள்கிட்ட போய் நாங்க வந்து சட்டமன்றத்துல எதிர் எதிர் கட்சியா இருந்து தேர்தலை சேகரிக்கிறோம், நாடாளுமன்றத்துல கூட்டணி அப்படின்னு கேட்கவே முடியாதுல, சிரிப்பால இருக்கும்.
ம். ஆ. ம். <laughs> இனிமே என்ன கன்ஃபியூஸ் ஆவாங்களா மாட்டாங்களா?
இதே மாதிரி நிறைய மாநிலங்கள் எடுத்துக்கலாம், வெஸ்ட் பெங்கால், டெல்லி, பஞ்சாப், சிதறி போயிடும் எதிர்கட்சியே.
ம். அதான். ம்.
28 கட்சின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
ஆமா
ஆமா. அப்புறம் மோடி பாத்தீங்களா ஒரு அபூர்வமான கருத்தை சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா. 2100ல இந்தியாவுல வந்து சாதி, மதவாதம், அப்புறம் வந்து ஊழல், இது மூணுமே வந்து இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ம்.
ரெண்டாவது கரெக்டா சொன்னீங்களா, ரெண்டாவது மதவாதம் இல்லைங்கிறத மோடியே சொல்லியிருக்காரு.
ஆமா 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 ஆமா. அப்ப
ஏன் கோபி இதெல்லாம் நம்மளதான் வேண்டாமா?
அதான் சொன்ன, அப்ப மதவாதம் இருக்காதான், அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
ஆமா.
ம்.
இன்னொன்னு மோகன் பகவத் இருக்காருல்ல, RSS தலைவர், அவர் என்ன சொல்லியிருக்காரு, இனிமேட்டு இந்தியாங்கிற பேரை நீங்க பயன்படுத்தாதீங்க, பாரதம்ங்கிறதான் உண்மையான பெயர், சில பேர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாங்கிற பேர் மாற்றம் செய்யப்பட்டது, அதனால எல்லாருமே நம்ம இனிமேட்டு இந்தியாவை பாரதம் என்றே அழைப்போம் அப்படின்னு இருக்காங்க.
ஆமா. ம். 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 ஓ. கூட்டணிக்கு பேர் வச்சாலும் வச்சாங்க.
இப்ப இந்தியாங்கிற பேரே RSSக்கும் பிடிக்காம போய்கிட்டு இருக்கு, BJP பிடிக்காம போய்கிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
இப்ப மாத்திருவாங்க போலதான் தெரியுது பிரதர்.
தெரியுது, எது வேணா நடக்கலாம் ப்ரோ. நான் திடீர் திடீர்னு வந்து அவங்க வந்து இல்ல தயாராயிட்டேன் நான்.
என்ன நீங்க ஜென் நிலைக்கு போயிட்டீங்க, எது வேணாலும் நடக்கட்டும்.
திடீர்னு நாடாளுமன்றம் நடக்குது, அவங்க வாட்டுக்கு மசோதா நிறைவேற்றி போயிட்டே இருக்காங்க. இன்னும் நிறைவேறிடுச்சா அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியுது தகவல்.
ஆமா.
என்ன வேணா நடக்கலாம். ம். சோனியா காந்தி அவங்களுக்கு வந்து திடீர் உடல்நலக்குறைவு, ஒரு காய்ச்சல் மாதிரி ஏற்பட்டு அவங்க சனிக்கிழமை சாயந்தரம் வந்து அட்மிட் ஆனாங்க. ஸோ 2 நாள் சிகிச்சைக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிருக்காங்க.
ம்.
அவங்களுடைய ஹெல்த்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் வந்து வலியுறுத்துறதாகவும் தகவல் வந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் அவர் பேசின ஒரு விஷயம் வந்து இந்தியா முழுக்க வந்து கண்டனம் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
என்னன்னா, இந்த தமுஎகசான்னு சொல்ற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கம் சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படின்னு வந்து சென்னையில வந்து நடத்தினாங்க சனிக்கிழமை. அதுல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்துட்டு வந்து அவர் பேசினாரு. அவர் பேசும்போது சொன்ன விஷயம் தான் வந்து பயங்கர ஒரு நெருப்பை வந்து பத்த வச்சிருக்கு. சனாதனம் அப்படிங்கிறது வந்து இந்த டெங்கு, மலேரியா போன்ற ஒரு வியாதி, அதை வந்து நம்ம எதிர்த்துக்கிட்டே இருக்க முடியாது, கம்ப்ளீட்டா ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னதுதான் வந்து பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திருச்சு.
ம். ம்.
பாஜக, நிறைய இந்து அமைப்புகள் இங்கிருந்து இல்ல டெல்லி அதையும் தாண்டி வந்து கண்டனங்கள் வந்துகிட்டே இருக்கு.
ம்.
டெல்லியில அவர் மேல வந்து ஒரு வழக்கறிஞர் வழக்கு போட்டாரு, பீகார்லயும் ஒரு வழக்கு பதிவாயிருக்கு.
ம்.
அமித்ஷா தொடங்கி பாஜக அமைச்சர் எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, இவங்க வந்து இந்துக்களுக்கு எதிராக இருக்காங்க, இப்படி ஒரு மனநிலை வந்து சரியா, இந்தியா கூட்டணி வந்து இதை ஆதரிக்குதா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஓகே, இது தேசிய அளவுல ஒரு டிபேட்டா தான் மாறி இருக்கு.
உதயநிதி தெளிவா சொல்றாரு, நான் வந்து மதத்துக்கு எதிராக பேசல, சாதியை ஒழிக்க வேண்டும் அப்படின்ற அடிப்படையில தான் பேசுறேன். சனாதன தர்மம் எந்த இடத்துலயும் வந்து சமத்துவத்தை வந்து போதிக்கல, அதனாலதான் நான் பேசுனதுல சரி அப்படின்னு நம்புறேன், இன்னும் நான் பேசுனதுல உறுதியாவே இருக்கேன் அப்படின்னு வந்து அவர் பேசியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்ச்சியில வந்து இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு வந்து கலந்துகிட்டாரு. இப்ப சனாதனம் அடிப்படையில தான் கோயில்கள் எல்லாமே பூஜைகள் நடைபெற்றுட்டு இருக்கு. அந்த மாநாட்டுல போய் ஒருத்தர் கலந்துக்கிறாருன்னா என்ன அர்த்தம்?
அதுவும் காவி வேஷ்டி வேற கட்டிட்டு போயிருக்காரு.
அப்ப கோயில்கள் எல்லாம் மறைமுகமா திமுக ஏதோ பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணியினர் வந்து அவரை பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு ஆளுநருக்கு ஒரு கடிதம், முதல்வருக்கு வந்து கண்டிப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க சர்ச்சையை கிளப்பிட்டு இருக்காங்க.
ஓஹோ, ஓகே.
ஆமா, உதயநிதி பத்தி பேசுனா இன்பநிதி அவர் தான் ஞாபகத்துக்கு வராரு. ஏன்னா இன்பநிதி பத்தி நேற்று ஒரு போஸ்டர் வந்து பயங்கர வைரலாச்சு.
ஆமா, கரெக்ட்.
இன்பநிதி பாசறை, நீங்க மகளிர் அணி பாசறை கேள்விப்பட்டிருக்கீங்க, மாணவர் அணி பாசறை கேள்விப்பட்டிருக்கீங்க, இலக்கிய அணி பாசறை கேள்விப்பட்டிருக்கீங்க, இன்பநிதி பாசறை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அதானே.
இது திமுகவே பயங்கர அதிர்ச்சி, முக்கியமா தலைமையில பயங்கர அதிர்ச்சி. என்ன பண்ணிருக்காங்க, அந்த போஸ்டர் அடிச்ச திருமுருகன் பாசறை மாநில செயலாளர், மணிமாறன் மாநில பாசறை ஒருங்கிணைப்பாளர், இவங்க எல்லாரையும் கட்சியை விட்டு தூக்கியிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒண்ணு போட்டிருக்காங்க பிரதர், மண்ணை பிளக்காமல் விதைகள் முளைப்பதில்லை, போராட்ட களமின்றி வெற்றிகள் கிடைப்பதில்லை, எதிர்காலமே அப்படின்னு உதயநிதியை போட்டு விட்டுருக்காங்க.
அடடடடடடா. நெஞ்ச நக்கறான்டா அப்படின்ற மாதிரி.
ஆல்ரெடி வந்து வாரிசு கட்சி வாரிசு கட்சின்னு பிஜேபி அடினு அடிச்சிட்டு இருக்கு திமுகவை.
நாங்களே சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம், பேட்ச் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்க என்னன்னா
இவங்களே பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க அவங்களுக்குன்ட்டு சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
ஓகே.
ஆமா.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அமைச்சர் செஞ்சி மஸ்தான் இருக்கார்ல, அவர் வந்து கடந்த ஒரு ஓராண்டாவே வந்து அவருக்கு நிறைய சிக்கல் வந்துட்டு இருக்கு.
ம்
அதுவும் கட்சி ரீதியா கட்சிக்குள்ள வந்து அவருக்கு எதிராகவே விழுப்புரம் மாவட்டத்துல நிறைய பேர் செயல்பட்டுட்டு இருக்காங்க.
ம் ம்
உதாரணத்துக்கு திமுக கவுன்சிலர் 13 பேர் வந்து அவருக்கு எதிராக வந்து திரும்பிட்டாங்க, அவருடைய ஆதரவாளருக்கு எதிராக வந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அது போக இந்த விழுப்புரத்துல கள்ளச்சாராய மரணங்கள்லாம் நடந்துச்சுல்ல, அது தொடர்பா செஞ்சி மஸ்தானுடைய சகோதரர் ஒருத்தரை வந்து கட்சியில இருந்து நீக்கினாங்க.
ம் ம்
இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, செஞ்சி மஸ்தானுடைய மகன் மற்றும் மருமகன் 2 பேரையும் வந்து கட்சியில கொடுக்கப்பட்ட பதவிகள் வந்து பறிக்கப்பட்டிருக்கு.
ம்
ஸோ என்ன சொல்றாங்கன்னா, உட்கட்சி பூசல் இந்த தொடர்ந்து குற்றச்சாட்டு வந்துகிட்டே இருக்கு அப்படின்ற அடிப்படையில விழுப்புரத்துல இருந்து திமுக காரங்க உதயநிதி ஸ்டாலினை டைரக்டா சந்திச்சு பேசி புகார்களை கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அந்த அடிப்படையில வந்து அவர் வந்து தூக்கிட்டு தான் வந்து தகவல் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, விழுப்புரத்துல ஒரு குறுநில மன்னர் முறையே செயல்பட்டு இருக்காருன்னா மஸ்தான். ஆல்ரெடி 100 மன்னர் இருக்காரு அங்க.
அதானே எனக்கே டஃப் கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி அவரும் வந்து ம் ம் ம்
ஆமா, பொன்முடி ஒருத்தர் இருக்காரு அங்க, அவருக்கே டப் கொடுத்துட்டு இருக்காரு மஸ்தானு. இன்னொரு மேட்டர் என்னன்னா, இப்படிதான் ஆவடி நாசர் இருக்காருல்ல, அவருடைய மகன் தான் முதல்ல கட்சி பதவியிலேருந்து தூக்குனாங்க.
கரெக்டு.
அப்புறம் ஆவடி நாசரை பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க.
ம்
இப்பதான் முதல் கட்டம் வந்து தூக்கியிருக்காங்க உறவினர்கள், முதல் கட்ட உறவினர்களை தூக்கிடுறாங்க, மகன் மருமகனை.
ம் ஆமா
மஸ்தானோட பதவி காக்கணும்னா இனிமேட்டு அமைதியா இருந்துகிட்டாருன்னா அமைச்சர் பதவி தப்பிக்கும், இல்லாட்டி வந்து அமைச்சர் பதவி
கரெக்டு.
அடுத்த அமைச்சரவை மாற்றத்துல சந்தேகப்படும் பட்டியல்ல அவரையும் சேர்த்துருவாங்க அப்புறம்.
பறிக்கப்படும். ஆமா, இலாக்கா இல்லாத அமைச்சரோட வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பிடிக்கலன்னா தூக்கி எறியப்படுவார்கள்.
கரெக்டா. அப்ப செந்தில் பாலாஜியே ரொம்ப பிடிச்சிருக்குன்றீங்க திமுகவுக்கு.
ஆமா பிரதர், இல்லாட்டி இவ்வளவு நாளா இலாக்கா இல்லாத அமைச்சராக ஜெயில இருந்தா கூட பதவி கொடுத்துட்டு இருப்பாங்களா?
அதுவும் சரிதான். இன்னைக்கும் அவருடைய வழக்கு வந்துச்சு.
ம்.
என்னன்னா ஜாமீன் வந்து எந்த நீதிமன்றம் ஜாமீன் வழக்கை விசாரிக்கணுன்றதுதான் வழக்கு.
ம்.
ஆனா அதை விசாரித்த உயர்நீதிமன்றம் தான் சொல்லிட்டாங்க, செந்தில் பாலாஜி மேல இருக்கிற அந்த மூல வழக்கு, அந்த வழக்கே வந்து முதன்மை அமர்வு நீதிமன்றம் தான் விசாரிக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
முன்னாடி முதன்மை அமர்வு நீதிமன்றம் என்ன சொன்னாங்க, இதை நாங்க விசாரிக்க மாட்டோம், நீங்க எம்பி எம்எல்ஏக்கள் வழக்கை விசாரிக்கிற சிறப்பு நீதிமன்றத்துக்கு வழக்கை மாத்துறோம்னாங்க. ஆனா இப்ப அவங்க வந்து ரிவர்ஸ் பண்ணிட்டு நீங்க தான் இதை விசாரிக்கணும் அப்படின்னு வந்து திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க.
ம். ஆனா நீதிமன்றம் எவ்வளவு விசித்திரமான வழக்குகளை பார்த்திருக்கிறது. பட் ஜாமீன் எந்த நீதிமன்றம் கொடுக்கணுங்கிற வழக்கை இப்பதான் தமிழ்நாடு முதல் முறையாக வந்து பார்த்து கொண்டிருக்கிறது.
அதானே, அதேதான்.
ஒரு படத்துல லிவிங்ஸ்டனும் வடிவேலும், லிவிங்ஸ்டன் அரசியல்வாதியா இருப்பாரு, தொண்டர்கள் வந்து கோஷம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம் ஆமா,
அதுல ஒருத்தர் வந்து வருங்கால ஜனாதிபதி வாழ்கன்னொடனே
ரைட் ரைட் ரைட். அமெரிக்க ஜனாதிபதி.
ரொம்ப கூறாடா கொய்யால அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல.
ஆமா.
அதெல்லாம் படத்துலதான் பார்த்துட்டு போட்டு போட்ட நிகழ்காலத்திலயும் பாக்குறப்ப ரொம்ப கூறாரியா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
யாரு யாரு அது?
ஆர்.பி. உதயகுமார் கையிலே பிடிக்க முடியல, எடப்பாடிக்காக மொட்டையா போடுறது என்ன, பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு.
அவரா? ம் ம்
நேத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதா இருந்தப்ப அதிமுக தொண்டர்கள் 1.5 கோடி, எடப்பாடி வந்த உடனேயே அதிமுக தொண்டர்கள் 2 கோடி 44 லட்சம்.
ம் ம்.
அது என்ன 2 கோடி 44 லட்சம்?
ஓ அதானே. ஓ, இதெல்லாம் என்ன பெரிய நம்பரு? அதிமுக மாநாடுக்கு 15 லட்சம் பேர் வந்தாருன்னு சொன்னாரு பாருங்க, அப்ப தூக்கி வாரி போட்டதுதான் எனக்கு.
என்னங்க அநியாயம் பண்றீங்க?
அவரு பேசுறதெல்லாம் பார்த்தா ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் ஒரு தலைவரா, எடப்பாடி தாங்க பெரிய தலைவர்ன்ற மாதிரி தான் அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, அவர் மட்டும் இல்லையே, செல்லூர்ராஜ் கால் விழுக ஆரம்பிச்சிருக்காரு.
ம் ம்
இந்த ரேபிட் இதை பார்க்கணும். இப்ப 2 கோடி இப்பதான் பிரதர் 3 மாசம் முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த 2 கோடிக்கே முதல்ல கணக்கு காமிக்கல, எல்லாம் இருக்கிற வாக்காளர் பட்டியலிருந்து எல்லாத்தையும் பேர் சேர்த்துட்டாங்க, அவங்களே சேர்த்துட்டாங்க.
அதானே அதானே கணக்கல்ல.
இப்ப டக்குன்னு 44 லட்சம் சேர்த்துருக்காங்க போல தெரியுது அதிமுகல.
ஓ
2 கோடி 44 லட்சமா? ஆல்ரெடி 1.5 கோடி தொண்டர்கள்னாங்கல்ல, 2021 1.5 கோடி வாக்கே அதிமுக கொடுக்கல.
ம் விழுகலை. இதானே. அதுக்கு அது என்ன பண்றது? சந்திரயானை விட வந்து அதிமுக பொதுக்கூட்டம் தான் வந்து பெருசா உலக அளவுல பேசப்பட்டுச்சு அப்படிலாம் பேசிட்டு இருக்காரு. இதுக்கு ஒரு இல்லே எண்டே இல்லையா சார் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு.
இல்ல, அது சொல்றப்ப அவங்களே கூச்சம் இருக்காதா, சிரிப்பு வராதா அவங்களுக்கு?
இல்ல ஒரு சிரிப்பு வரும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படி சொல்லுவாரு. இன்னொரு பக்கம் சிரிப்பு அப்படின்னோடனே எனக்கு அப்படியே இன்டர்வியூ எல்லாம் ஞாபகம் வருது. பல இன்டர்வியூ சீமான் சமீபத்துல தொடர்ந்து இந்த பிரஸ் மீட்லாம் பேசிட்டே இருக்காருல்ல, பயங்கர வைரலா போய்கிட்டே இருக்கு.
ஆமா, விஜயலட்சுமி பேரை கேட்டாலும் அண்ணே கொந்தளிக்கிறாரு.
ஆமா, இப்ப ஆனா புதுசா ஒண்ணு போட்டிருக்காரு.
ம். ம்.
திமுக அதிமுகவோட நான் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பங்காளி சண்டை, எங்க அண்ணன் தம்பி சண்டை.
ம். ம்.
நாங்க 50 வருஷமா நாட்டை கொடுத்துருந்தோம், என்ன நீங்க சரியா பண்ணல அப்படின்னு லைட்டா கோச்சுக்கிறது அதெல்லாம்.
ம். ம்.
ஆனா பிஜேபிக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு இருக்காரு. என்னன்னா ஒரு டக்குன்னு ஒரு கன்ஃபியூஷன் ஆயிரு, என்ன முன்னா வந்து விஜயலட்சுமி கேஸ்ல வழக்கு பதியப்படுது, என்ன அண்ணன் திடீர்னு பங்காளின்ட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து
ஆமா. ம். பங்காளி என்ன என் மேல நடவடிக்கை எடுப்பியா பங்காளி நீ?
அப்படி
உனக்கு நான் சப்போர்ட், எனக்கு நீ சப்போர்ட்டு.
அண்ணே முருகேசனே ஞாபகம் இருக்கானே அப்படின்னு ஒரு காமெடியில வரும்ல அந்த மாதிரி.
ஆமா, அதுல இன்னொன்னு சொல்றாரு, ராமேஸ்வரத்துல மோடி போட்டிட்டு இருந்தாருன்னா நாம் தமிழர் அங்க வந்து வேட்பாளர் நிப்பாட்ட மாட்டாங்களா, அந்த தொகுதியில மட்டும் வாபஸ் வாங்கிடுவாங்களா, திமுக ஆதரவு கொடுப்பாங்களா?
ம் ம் ஓ அதானே.
முதல்ல திமுக கேட்டாங்களா ஆதரவு?
என்ன வழியே வந்து ஆதரவு தராரு அப்படின்னு போது சந்தேகமா இருக்கு.
வழுக்குது அண்ணா, ஒரு பக்கம் ரொம்ப நீங்க சறுக்கிட்டு இருக்கீங்க, டேமேஜ குறைங்க.
அதான் இப்படி போய்கிட்டு இருக்க ஒரு கதை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்துல ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கு. கள்ளக்கிணறு அப்படின்ற ஒரு பகுதியில செந்தில்குமார் அப்படிங்கிறவரு தன்னுடைய தோட்டத்துல யாரோ வந்து உட்காந்து குடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஏன் இங்க வந்து குடிக்கிறீங்க அப்படின்னு தட்டி கேட்டதுக்கு ஒரு 3 பேர் சேர்ந்து அவரை வெட்டியிருக்காங்க. அவருடைய அலற சத்தம் கேட்டுட்டு அவங்க குடும்பத்துல இருக்கிற 3 பேர் வந்திருக்காங்க. ஒரு ஆண், 2 பெண்கள் வந்திருக்காங்க காப்பாத்துறதுக்காக. அவங்களையும் அந்த கும்பல் வந்து சரமாரியா வெட்டினதுல 4 பேருமே வந்து பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு இந்த சம்பவம்.
எல்லாமே குடிதான். தமிழ்நாட்டுல பல பிரச்சனைகளுக்கு காரணம் அந்த குடிதான். தமிழ்நாடு அரசே வந்து டாஸ்மாக் கடைன்னு வீதி வீதி திறந்து வச்சு வாங்கன்னு சொல்லிட்டு இவங்களே தான் பஞ்சாயத்து உருவாக்கிட்டு இருக்க மாதிரி வந்து தெரியுது.
ம் ம் கரெக்டு.
இன்னொரு பக்கம் என்னன்னா, இது ஒரு கொடூர சம்பவம் இல்ல. அதே மாதிரி வேலூர் குடியாத்தம் முல்லை பகுதியைச் சேர்ந்தவர் நபில் அப்படிங்கிற ஒரு 12 வயசு சிறுவன்.
ம் ம் ம்
அந்த சிறுவன் வந்து நேற்று காவல்துறைக்கு அவனோட சின்ன சைக்கிள் எடுத்துட்டு போய் புகார் கொடுத்திருக்காரு.
ஆ
என்ன சொல்லியிருக்காரு, எங்க அப்பா டெய்லி வந்து குடிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு வந்து எங்க அம்மாவை அடிக்கிறாங்க, நேற்று அடிச்சடியில எங்க அம்மா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க, எங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், உடனே எங்க அப்பாவை ஜெயில புடிச்சு போடுங்க, குறைஞ்சது 10 வருஷமா ஜெயில புடிச்சு போடுங்க, அப்பதான் நான் நிம்மதியா இருக்க முடியும்.
ம் ம் ம்
12 வயசு பையன் படிக்கிறதே இல்லையா, அவங்க வேலைக்கு அனுப்பிச்சிருக்காங்க அவங்க அப்பா, அவங்க சம்பாரிச்சு வந்து கொடுக்கணுமா, இவர் போய் வந்து டாஸ்மாக்ல பணம் கொடுத்து வந்து குடிப்பாராம்.
ம்
தமிழ்நாட்டுல பெரும்பாலும் இந்த டாஸ்மாக்ல குடிக்கிறவங்க தினசரி குடியாரெல்லாம் மாறி இருக்காங்க.
ம்
20% மேல வந்து மாறி இருக்கிறதா தரவுகளே வந்து இருக்கு.
இருக்கு.
அதையும் தாண்டி தமிழ்நாடு அரசு அந்த வருமானம் தேவை அப்படின்னு நினைச்சாங்கன்னா யாருக்கு இவங்க அடுத்து வந்து சலுகைகள் இந்த சேவைகள்லாம் செய்ய போறாங்க? ஆண்களே இல்லாம போயிருவாங்களா? இங்க 20% மேல கம்மியாயிருச்சுன்னா எல்லாம் குடியினால ஆல்ரெடி உடல் உபாதை ஏற்பட்டு ரோட்ல விழுந்து கிடந்து செத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
இன்னொரு பக்கம் அவன் குடிச்சிட்டு செத்தாலும் பரவாயில்ல, சும்மா இருக்கவனையும் அவன் அவனையும் போட்டு சாகடிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
கரெக்டிங். ம்
செப்டம்பர் மாசத்துல இருந்து இவங்க 1000 ரூபாய் கொடுக்க போறேன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு வருமானத்துல இப்படி கொடுத்தா அது எப்படி?
ஆமா. அமெரிக்கால இதே மாதிரி ஒரு கொடூரமான சம்பவம் நடந்துட்டு இருக்கு ப்ரோ. அங்க வந்து இங்க துப்பாக்கி அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயமா இருக்கு. போலீஸ் கையிலும் சரி மக்கள் கையிலும் சரி.
ம். ம்.
டாக்கியா யங் அப்படின்ற ஒரு பெண், அவங்க வந்து பிரெக்னண்டாவும் இருந்திருக்காங்க. ஒரு ஷாப்பிங் முடிச்சுட்டு அவங்க வண்டியை காரை எடுத்துட்டு கிளம்பும் போது அவங்க எதை நீங்க திருடிட்டீங்க, வண்டியை நிறுத்தி வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்டிருக்காங்க. ஆனா அவங்க இறங்க மறுத்து வண்டியை எடுத்ததுனால தயங்காம அந்த போலீஸ்காரர் அவங்கள ஷூட் பண்ணியிருக்காரு. இதுல வந்து அந்த பிரெக்னண்டா இருக்கிற அந்த டாக்கியோ யங் அப்படின்ற அந்த பெண் வந்து அந்த இடத்துல உயிரிழந்துடுறாங்க. இது அமெரிக்காவில பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி அங்க வந்து அந்த நிறவெறி சம்பந்தமா வந்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. போலீஸ்காரர்களுக்கு வந்து கருப்பினத்தை சேர்ந்தவர்கள் மேல வந்து ரொம்ப பாகுபாடு காட்டுறாங்க, அவங்க மேல வந்து ஈஸியா வந்து துப்பாக்கியை நீட்டிடுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கிற நேரத்துல டாக்கியா எங்கும் ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால இந்த பெரிய பிரச்சனையா வந்து அந்த இடத்துல உருவெடுத்திருக்கு.
இஸ்ரோ பல சாதனைகள் பண்ணிக்கிட்டு இருந்த வேலையில ஒரு சோகமான செய்தி நடந்திருக்கு. இஸ்ரோவோட வந்து தமிழக விஞ்ஞானி அரியலூரை சேர்ந்த வளர்மதி அப்படிங்கிறவங்க பணியாற்றியிருக்காங்க.
ஆமா.
நிறைய ப்ராஜெக்டுக்கு திட்ட இயக்குநராகவும் இருந்திருக்காங்க. முக்கியமா வந்து அந்த ராக்கெட் ஏவுறப்ப அந்த கவுண்ட் டவுன் சொல்லுவாங்கல்ல, 10 9 8 அப்புறம் வந்து -1 -2 அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமா.
வளர்மதி அந்த குரலுக்கு சொந்தக்காரர் அவங்க தான். கடந்த 6 வருடமாக இஸ்ரோலிருந்து ஏவப்பட்ட எல்லா விண்கலத்தோட கவுண்ட் டவுன் சொன்னதும் வந்து வளர்மதி தான்.
வளர்மதிதான்.
கடைசியா வந்து சந்திரயான் 3க்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு வளர்மதி மேடமுக்கு. இப்போ நேற்று வந்து மாரடைப்பு ஏற்பட்டு வளர்மதி மேடம் வந்து இறந்துட்டாங்க.
ஓகே.
அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சலிகளை நம்ம செலுத்திக்கலாம்.
கண்டிப்பா.
மண்டே மோட்டிவேஷன்,
இன்னும் நாலே நாள்ல வீக்கெண்ட் வந்துரும் அப்படிங்கிற
தக்காளி கிலோ 15 ரூபாய்.
கொஞ்ச நஞ்ச ஆட்டமா ஆடின.
ஆமா, இப்ப எங்க விவசாயிகள் நினைச்சு வருத்தமா இருக்கு. நிறைய விவசாயிகள் நிறைய லாபம் அடைக்கணும்னு இப்ப போட்டிருப்பாங்க.
கண்டிப்பா. ஆமா, வெண்டைக்காய் அப்படிதான் வந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க.
உலக வரைபடத்தில் தமிழகத்தை நிலைநிறுத்த அண்ணாமலை உழைக்கிறார், பியூஷ் கோயல் மத்திய அமைச்சர்.
முதல்ல தமிழகத்தில் தாமரையை நிலைநிறுத்த உழைக்கிற வழியை பாருங்க.
உதயநிதி மகாராஷ்டிராவில் நுழைய முடியாது, மகாராஷ்டிரா பிஜேபி அமைச்சர்.
நான் ஏன்டா ராத்திரி 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணுன்ற மாதிரி இருக்குல்ல.
பேருந்து நிலையத்தில் உள்ள நிழல் தரும் மரத்தை வெட்டிவிட்டு
அந்த இடத்தில் நிழல் குடை அமைப்பது கண்களை விற்று சித்திரம் வாங்குவது போலாகும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யாருக்கு கொடுக்கலாம் பிரதர்?
நிறைய பேர் கொடுக்கலாம். இங்க கொடுத்த யார் கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க. ஆனா நம்ம சரியான ஆட்களுக்கு கொடுக்கணும்ல.
ஆமா ஆமா, உதயநிதி வேற பேசியிருக்காரு.
ஆமா.
அதெல்லாம் தாண்டி நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஒரே நாடு ஒரே தேர்தல், என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறதான். இந்த மாதிரி டாபிக் அப்பப்போ வரும் போகும் இறங்கும்.
கரெக்டு.
ஆனா அந்த மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்துட்டாங்கன்னா பாதிப்பு எல்லாருக்குமே இருக்கும். அது நன்மை இருக்கும் தீமை இருக்கும்லாம் பேசிட்டு இருக்காங்க.
இருக்கும். ஆமா.
ஆனா இப்ப ராகுல் காந்தி போய் வந்து சம்பிரான் மட்டன்லாம் செஞ்சிருக்காரு,
செஞ்சிட்டு இருக்காரு. அவர் என்ன நீங்க இங்க ஏதாவது பண்ணுவீங்கன்னு பார்த்தா அங்க போய் இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு பக்கம் ஓடுது.
தேர்தல் கிச்சடி தான் கிளறிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அமித்ஷா ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த சைடு இவர் கிச்சடி உண்மையாலுமே கிண்டுறாரு மட்டன்லாம்.
ஆமா. ம்.
அதனால தேர்தல் கிச்சடிங்கிற விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அதே மாதிரி அந்த மணிப்பூர் டாக்குமெண்ட்ரி வீடியோ பார்க்காதவங்க நிச்சயம் வந்து பாருங்க. பார்த்தவங்க எல்லாருமே வந்து பாட்டெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க.
கண்டிப்பா. ஒரு
பார்ட் 2 விரைவில் வந்து ரிலீஸ் ஆக போகுது.
ம்.
காடோடி கலை கூட நான் வந்து மணிப்பூர் அந்த டிராவலை பற்றி ஒரு ஸ்பாட்டிஃபைலையும் டீட்டெயிலாக 1.5 மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்கோம். அதுவுமே ரிலீஸ் ஆகிருக்கு.
ம்.
அந்த லிங்க், டாக்குமெண்ட்ரி லிங்க்கும் சரி ஸ்பாட்டிஃபை லிங்க்கும் சரி நீங்கள் லிங்க்ல கொடுக்குறோம். நிச்சயம் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை வந்து பதிவிடுங்க.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.